தமிழர்களுடைய தேசிய தந்தை செல்வநாயம் அவர்களால் உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுகளில் மீண்டும் இருபத்தேழு வருடங்கள் கிடப்பில் இருந்த இலங்கை தமிழக கட்சியை தமிழர்களின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெளியிலே கொண்டு வந்து ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சி ஒரு இலங்கை தமிழரசு கட்சி யாருக்கும் மதுவுக்கு மதுவை வாங்கி கொடுப்பதோ அல்லது மதுவுக்கான அனுமதிகளை பெறுவதோ அல்லது மதுசாலைகளை திறப்பதற்கோ சம்மதம் தெரிவித்த ஒரு கட்சியும் அல்ல உங்களுக்கு ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது ஏசா விதானகை அவர்களுடைய தனிநபர் பிரரணியின் ஊடாக நான் ஒரு பதிவை மேற்கொள்ள விரும்புகிறேன் உங்களுடைய அனுமதியோடு மிக முக்கியமாக நேற்றைய தினம் இந்த நாடாளுமன்ற உயர்ந்த சபையிலே இந்த நாட்டுடைய அமைச்சர் விமல் ரத்நாயக்கா அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்துக்கு நான் ஒரு பதிலீடு செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது நடந்து முடிந்த ஊராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலே இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பை வழங்கி பணத்தை தான் இந்த தேர்தலிலே வென்றதாக விமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்று ஒரு பதிவை இந்த உயர்ந்த சபையிலே மேற்கொண்டிருந்தார் அவருடைய இந்த பதிவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அவர் அந்த பதிவை மீளப்பெற வேண்டும் உண்மையாக ஒரு நியாயமான ஜனநாயகவாதியாக இருந்தால் அவர் அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சியற்ற இனவாதமற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டிலே அவர் செய்ய விரும்புகிறார் என்றால் இனங்களை மதிக்கிறார் என்றால் தன்னுடைய அந்த கருத்தை அவர் மீளப்பெற வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன் மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் கௌரவ பிரதி சபானார்களே உங்களுக்கு தெரியும் தமிழர்களுடைய தேசிய தந்தை செல்வநாயம் அவர்களால் உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுகளில் மீண்டும் இருபத்தி ஏழு வருடங்கள் கிடப்பில் இருந்த இலங்கை தமிழரசு கட்சியை தமிழர்களின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெளியிலே கொண்டு வந்து ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சி ஒரு காலமும் இலங்கை தமிழக கட்சி யாருக்கும் மதுவுக்கு மதுவை வாங்கி கொடுப்பதோ அல்லது மதுவுக்கான அனுமதிகளை பெறுவதோ அல்லது மதுசாலைகளை திறப்பதற்கோ சம்மதம் தெரிவித்த ஒரு கட்சியும் அல்ல அதற்காக

நீங்கள் விடயத்திற்கு ஏற்றவர் கதையுங்கள் எங்களுக்கு இடையிலான ஒற்றுமைகள் கவனிக்கப்பட வேண்டும் அணுகப்பட வேண்டும் என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன் பொறுப்போடு எங்களுடைய கட்சி சார்பாக எங்களுடைய கட்சி அப்படியான கசிப்போ பணமோ வழங்குகின்ற கட்சி அல்ல என்பதை மீண்டும் பதிவு செய்கின்றேன்